ஹாய் பசங்களா, இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் பார்க்க போகிறோம். Bread omelette. அதுக்கு என்னென்ன தேவைன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ப்ரெட்டு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை போட்டு சட்னி. இது வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், அந்த அரைச்ச சட்னி இது. அப்புறம் முட்டை, வெண்ணெய், மிளகு, உப்பு, இவ்வளோதான். இது இருந்தால் போதும்.
இப்போ நம்ம வந்து பிரெட் ஆம்லேட்டுக்கான கொத்தமல்லி சட்னி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா. உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் அதிகம் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவர் நீங்கள் அதிகமாக வச்சுக்கோங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. புதினா நிறையா பிடிக்குன்னா புதினா நிறையா வச்சுக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி புதினா கம்மியாக தான் இருக்குது, அதனால் கம்மியாக வச்சுருக்கேன். நான் வந்து ஈக்குவலாக வைப்பேன் எல்லாமே. அடுத்தது ஒரு துண்டு இஞ்சி, பச்சை மிளகா, பொட்டுக்கடலை. நீங்கள் வெறும் இந்த சட்னி இதெல்லாம் போட்டு அரைச்சிங்கனாக்கா சட்னியே காணாது, இத்தினூண்டு தான் இருக்கும், ஒரு ஸ்பூன் சட்னி தான் கிடைக்கும். அதனால் நம்ம வந்து பொட்டுக்கடலை போட்டுக்கணும். எதுக்குமே அளவு கிடையாது. அதனால் நான் போட்டிருக்கிறது வந்து ஒரு ஹாஃப் கப்பு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். ஒரு கட்டு மல்லி, கொஞ்சம் புதினா அதான் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து மல்லியில் வந்து இந்த மாதிரி லென்த்தான தண்டு இருந்துச்சுனாக்கா, இந்த லென்த்தாக தண்டு இருக்கும், அதுக்கு மேலே கீரை இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த தண்டை வந்து நீங்கள் சட்னியெல்லாம் அரைச்சிங்கனாக்கா திப்பி திப்பியாக இருக்கும், அரையவே அரையாது. அப்போ என்ன பண்ணணுன்னாக்கா தண்டை மட்டும் கட் பண்ணி வச்சுருங்க, தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி கொத்தமல்லியை கழுவி நீங்கள் ஸ்டோர் பண்ணக்கூடாது. இது இந்த தண்டை மட்டும் எடுத்து வச்சிங்கனாக்கா ரசத்துக்கு அந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சட்னியெல்லாம் அரைச்சிங்கனாக்கா அரைக்கவே அரைக்காது, திப்பி திப்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகு, ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் 2 பச்சை மிளகா வச்சுருக்கேன். அப்புறம் வந்து எலுமிச்சை பழம். எப்போவுமே கொத்தமல்லி சட்னிக்கு புளி தான் வைப்போம். ஆனால் ப்ரெட் ஆம்லேட் வைக்கிற சட்னி வந்து பார்க்குறதுக்கு க்ரீனிஷாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக லெமன் பிழியிறோம். அதுக்கப்புறம் சால்ட்டு, அவ்வளோதான். அரைச்சிட்டு காட்டுறேன். உப்பு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. இது வந்து கொத்தமல்லி தழை வந்து நல்லா அப்படி பிச்சு இப்படி உள்ள வச்சுருங்க. போட்டாச்சு. இப்போ வந்து கடலை போட்டுட்டு இந்த லெமனையும் நல்லா பிழிஞ்சு விட்டாச்சு. ஒரு ஆஃப் லெமன் ஃபுல்லாக பிழிஞ்சிருங்க. அவ்வளோதான். அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்க, சட்னி அரைச்சாச்சு. சில பேர் இதில் வந்து ஜீரகம் போடுவாங்க. ஜீரகம் கூட போட்டு அரைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் போடுறது இவ்வளோ தான். இப்படி கலர் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? புளி போட்டிங்கனாக்கா இந்த கலர் வராது, லெமன் போட்டால் தான் இந்த கலர் வரும்.
இப்போ நம்ம வந்து பிரெட் ஆம்லேட் பண்ணலாம். அதுக்கு வந்து என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு கொஞ்சம் பட்டர் போட்டுக்கோங்க. பட்டர் போட்டுட்டு எப்போ ப்ரெட்டு செஞ்சாலுமே லைட்டாக டோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்ன தான் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் அவங்க என்றைக்கு செஞ்சாங்கல்லாம் நம்மளுக்கு கரெக்டாக தெரியாதுல்ல. ஸோ லைட்டாக ஹீட் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த மோல்டு அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடும் சும்மா ஒரு 45 செகண்ட்ஸ் அந்த அளவுக்கு இருந்தால் போதும். லைட்டாக ஹீட் ஆனால் போதும். ஹீட் ஆயிடுச்சு. ஃபுல்லாக டோஸ்ட் ஆகணும்னு அவசியம் கிடையாது, நல்லா ஹீட் ஆகணும், அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும்னாக்கா பட்டரும் போட்டுக்கலாம், நீங்கள் ஆயிலும் விட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். டயட்டில் ரொம்ப டயட்லலாம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஆயிலே விட்டுக்கலாம். இப்போ வந்து 2 முட்டை, உப்பு, மிளகு, அவ்வளோதான். மிளகுத்தூள் உப்பு போட்டு 2 முட்டையை அடித்து வச்சுருக்கேன். இது அப்படியே ஊற்றிட்டு இந்த பிரெட் ஸ்லைஸ்லாம் நம்ம உள்ளே வைக்கணும். அப்போ கொஞ்சம் நல்லா பெருசாக பரப்பிக்கணும். பிரெட் ஸ்லைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதோட சைஸை பொறுத்து இதில் நம்ம வந்து 4 ஸ்லைஸும் வச்சுக்கலாம், 2 ஸ்லைஸும் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இன்னைக்கு 2 ஸ்லைஸ் போதும், நான் அதுக்கு மேலே என் பையன் சாப்பிட மாட்டான். இப்போ வந்து இங்கே ஒன்று இப்படி வச்சிடணும். கொஞ்சம் பாதி வெந்த உடனே அது மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு நல்லா தாராளமாக சட்னி நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து cheese எல்லாம் வைக்கணும்னு கிடையாது, cheese ஸ்லைஸ் எல்லாம் வைக்கலாம். அதெல்லாம் வந்து நம்ம சாண்ட்விச்சுக்கு. இது வந்து பிரெட் ஆம்லேட், இதுக்கு வந்து cheese வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. என்ன பண்ணணும்னாக்கா இதை வந்து நம்ம அப்படியே மூடி விட்டுடலாம். இப்படி மூடிட்டு மூடலாம், இதையும் மூடிட்டு மூடலாம், எப்படி வேணாலும் செய்யலாம், நம்ம இஷ்டம்தான். பண்ணிட்டு இப்போ இவ்வளோ நேரம் நான் சிம்மில் தான் வச்சுருந்தேன் அடுப்பை. இப்போ வந்து லைட்டாக ஹையில் வைப்பேன், மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். உள்ள ஃபில்லிங்ஸ் வந்து வெஜிடபிள்ஸ் வைக்கலாம், மயோனிஸ் வைக்கலாம், cheese வைக்கலாம். நான் சொல்லி கொடுத்தது எல்லாமே உங்களுக்கு சிம்பிள் மெத்தட் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ நீங்கள் என்ன வேணால் ஃபில் பண்ணிக்கோங்க. பொதுவாக சிம்பிளாக செய்கிறதுனாக்கா இவ்வளோதான். ஓகே பசங்களா, இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் பிரெட் ஆம்லேட் பார்த்தோம். டக்குன்னு செஞ்சிடலாம். Healthy cooking.